வணக்கம். கஜா டிவியின் தென் தமிழக முக்கிய செய்தி. கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் தெற்கு ஒன்றிய மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவையும் அதற்கு துணை போகும் அதிமுகவையும் கண்டித்து கொட்டாரம் ஜங்ஷன் துணை தபால் நிலையம் அருகில் திமுக கொட்டாரம் பேரூர் செயலாளர் வைகுண்ட பெருமாள் தலைமையில் முன்னாள் ஒன்றிய அவைத்தலைவர் ராஜகோபால், பேரூர் அவைத்தலைவர் சுப்பையா பிள்ளை முன்னிலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அகத்தீஸ்வரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பா பாபு கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார். இவ் ஆர்ப்பாட்டத்தில் கிளை செயலாளர் ஐயப்பன், குமரன், சந்திரசேகரன், சுப்பிரமணியன், யோபு, பொன்முடி, கவுன்சிலர் கணேசன், கழக நிர்வாகிகள், மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை புறக்கணித்த மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மோடிக்கு வாக்களிக்கும் அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். துரோகம் செய்யும் அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். நிதி எங்கே? நிதி எங்கே? தமிழ்நாட்டின் நிதி எங்கே? நிதி எங்கே? நிதி எங்கே? பட்ஜெட்டில் நிதி எங்கே? கல்வி நிதி எங்க போச்சு? எங்க வரிப்பணம் என்னாச்சு? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம். வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே, எங்கள் நிதியை தடுக்காதே, முடக்காதே, நிறுத்தாதே, நிறுத்தாதே, நூறு நாள் வேலையை நிறுத்தாதே, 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 நூறு நாள் வேலையை நிறுத்தாதே. வெல்வோம், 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 ஒன்றாய் வெல்வோம், ஒன்றாய் வெல்வோம். ஸ்டாலின் தொடரட்டும், ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். ஸ்டாலின் தொடரட்டும், ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.